சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருக்கோட்டியூர் பாசுரம் ஒன்று காண்போம். கண்ணன் பிறந்தவுடன் ஆயர்பாடியில் எம் மகிழ்ச்சிகரமாக ஆயர்கள் கொண்டாடிய விதத்தை விலாவாரியாக விவரிக்கிறது இந்த பாசுரம். ஓடுவார் விழுவார் உகந்து ஆலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குற்றான் என்பார். பாடுவார்களும் பல்பறை கொட்டையின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. ஓடுவார் விழுவார் உகந்து ஆலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குற்றான் என்பார். பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. திருவாய்ப்பாடியில் இருக்கும் மக்கள் எல்லோரும் தங்கள் தலைவனான நந்தகோபனுக்கு திருக்குமாரன் பிறந்ததை கேள்விப்பட்டு மகிழ்ச்சி பெருகி தாம் என்ன செய்வது என்று புரியாமல் சிலர் ஓடினார்கள். சிலர் எண்ணெயும் சுண்ணமும் கலந்த திருமுற்றத்தில் சேற்றில் வழுக்கி விழுந்தார்கள். சிலர் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக உரக்க கூவினார்கள். ஒருவரை மற்றவர் கட்டித் தழுவினார்கள். நம் தலைவனான கண்ணன் எங்கே இருக்கிறான் என்று கூறிக்கொண்டு அவனை தேடினார்கள். இனிய குரலில் பாடினார்கள். சிலர் பலவிதமான பறைகளை இசைத்து ஆடினார்கள். இப்படி கண்ணன் பிறந்த நேரத்தில் பெரும் திருவிழாவைப் போல இருந்தது திருவாய்ப்பாடி என்கிறார்.